ஒரு நாள் நானு இந்த திண்டுக்கல் பக்கத்துல, திண்டுக்கலுக்கு நாமக்கலுக்கு அந்த ரோட்டில் நடக்குது. ஒரு நாள் அதிகாலை 2 மணிக்கு மேல, மறுநாள் காலையில ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை ராத்திரி நாம் வேகமா போகணும். தூங்கிட்டேன். வண்டி என்ன செய்திருச்சு, ரோட்டை விட்டு கீழே இறங்கிருச்சு. எனக்கு தெரியாதுனே, தெரியாது. அதான் உறவு என்பதற்கு தெளிவா சொல்றேன். அன்னைக்கு காலையில அந்த நேரத்தில் யாருமே என் கூட இல்லை. திடீர்னு ஒருத்தன், இப்படி அடிக்க முடியாது இப்ப, என் வலது தொடையில பட்டார்னு ஒரு அடி அடி பட்டார்னு விழுந்துச்சு. காலில் ஒரு சாதாரணமா அடிக்கிறவர் எப்படி இருக்கும், டப்புன்னு கண்ணு திறக்கிறேன். இந்த ரோடு இப்படி போய் இந்த ஒரு பாலத்துக்கு வேண்டி என்ன செய்யும், குறுகும் தெரியுமா? அந்த இப்படி குறுகி அடுத்து நிமிர்ந்து மறுபடி போகும். ஏறத்தாழ இதற்கும் ஒரு 30 அடி அவ்வளவு தூரம் தான் இருக்கு எனக்கு. எப்படி முழிச்சோம்னே தெரியும். டக்குன்னு கட் பண்ணி வண்டி நிமிந்துருச்சு. உண்மையிலே சொல்றேன், அந்த இடத்தை மறுபடியும் நான் பார்த்தேன். 40 அடிக்கு மேல பள்ளம் வந்துட்டேன். ஆனா ஒண்ணு, மறுநாள் கால் வீட்டுக்கு போய் இறங்குற ஐயா, கால் ஊன முடியாது. 2 நாள் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் சோப்பு தேய்க்க முடியாது என் உடம்புல, அவ்வளவு வலி. பேண்ட் போட முடியாது. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் எப்படி ஆராதனை நடத்துறேன்னு நினைக்கிறீங்க? காலை இப்படி வச்சுட்டு தான் ஆராதனை நடத்தினேன். என் வண்டியில தான் யாருமே இல்லையே, என்ன அடிச்சது யாரு? நான் சொல்லுது உனக்கு புரியுதா? நான் ஒத்தைத்தானே இருந்தேன், என் வண்டியில யாரும் இல்லை. என்ன அடிச்சது யாரு? என்னை எழுப்புனது யாரு? நம்ம ஆலயத்துல போற, ஆவியில நிரம்புற, ஆராதிக்கிற, நம்ம வெளியே வரோம்னு நினைக்கிறிய. ரிலேஷன்ஷிப் வித் காட், தெய்வத்தோடு கூடிய உறவுன்னா என்ன? பாடுற நேரம் மட்டுமா? பிரசங்க நேரம் மட்டுமா? ஆராதிக்கிற நேரம் மட்டுமா? இனி மரிக்கிறது வரையிலும் இயேசு இல்லாத, ஆவியானவர் கூட இல்லாத ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது.